ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாவங்கள் நீக்கும் பார்ஸ்வ ஏகாதசி எவ்வாறு அனுஷ்டிக்க வேண்டும், அதனால் அடையும் பலன்கள், பெருமைகள், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி என்பது இந்து கலண்டரின் படி அமாவாசை அல்லது பௌர்ணமியை தொடர்ந்து வரும் பதினோராவது திதி ஆகும். வடமொழியில் ஏகதச என்பதற்கு பதினொன்று என்று பொருள். இது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும் மற்றும் பொதுவாக விரதம் அனுசரிக்கப்படும் ஒரு புனித நாளாகும். பார்ஸ்வ ஏகாதசி திதி ஆரம்பம் செப்டம்பர் மூன்று மூன்று ஐம்பத்தி மூன்று மணி முதல் செப்டம்பர் நான்கு நான்கு இருபத்தி ரெண்டு மணி வரை இருக்கிறது. ஏகாதசி என்றால் என்ன? சந்திரனின் இரண்டு வாரங்களில் பக்ஷம் பதினோராம் நாள் ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசி திதிகள் வரும். ஏகாதசி என்பது விஷ்ணுவை வழிபடுவதற்கான ஒரு புனிதமான நாள். பார்ஸ்வ ஏகாதசி அன்று பக்தர்கள் இருபத்தி நான்கு மணி நேர விரதம் அனுஷ்டிப்பார்கள். இந்த விரதம் விஷ்ணுவின் அருளை பெறவும் பாவங்களிலிருந்து விடுபடவும் உதவும் என நம்பப்படுகிறது. பார்ஸ்வ ஏகாதசி என்பது பரம ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. பார்ஸ்வ ஏகாதசியின் பெருமைகளை பற்றி பிரம்மவை வர்த்த புராணத்தில் பகவான் கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏகாதசியின் பெருமைகளை பற்றி கேட்பதாலேயே ஒருவரின் பாவ விளைவுகள் அனைத்தும் அழிக்கப்படும். இந்த ஏகாதசி அன்று பக்தியுடன் விஷ்ணுவை தாமரை மலர் கொண்டு வழிபடுபவர் சந்தேகமின்றி பகவானின் பரமபதம் அடைவார். இந்த ஏகாதசியை பரிவர்த்தனி அல்லது வாமன ஏகாதசி என்றும் கூறுவர். மகாராஜா யுதிஷ்டர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டார், பத்ர மாதம் வளர்பிறையில் ஆகஸ்ட் செப்டம்பர் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன? எவ்வாறு அனுஷ்டிக்க வேண்டும்? இதனால் ஒருவர் அடையும் பலன்கள் யாவை என்பனவற்றை தயவுசெய்து எனக்கு விளக்கமாக கூறுங்கள். பகவான் கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ மன்னா, பத்ர மாதம் வளர்பிறையில் ஆகஸ்ட் செப்டம்பர் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் பார்ஸ்வ ஏகாதசி. இந்த ஏகாதசி மிகவும் மங்களகரமானது. இது ஒருவரின் எல்லா பாவங்களையும் அழித்து முக்தி அளிக்கிறது. இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் அடையும் பலனை ஒருவர் வாஜ்பேயி யாகத்தை மேற்கொண்டாலும் அடைய முடியாது. இந்த ஏகாதசியை ஜெயந்தி ஏகாதசி என்றும் கூறுவர். இந்த ஏகாதசி அன்று பக்தியுடன் பகவான் வாமன தேவரை வழிபடுபவரை மூவுலக வாசிகளும் வணங்குவர். சயனத்தில் உள்ள பகவான் இந்த ஏகாதசி அன்று இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் திரும்புவார்.
ஆகையால் பார்ஸ்வ பரிவர்த்தினி ஏகாதசி எனப்படும். மகாராஜா யுதிஷ்டர் கூறினார், ஓ ஜனார்தனா, உம்முடைய விளக்கத்தை கேட்ட பிறகும் எனக்கு சில சந்தேகங்கள் உள்ளன. ஓ பகவானே, எவ்வாறு நீங்கள் சயனிப்பீர்? எவ்வாறு ஒரு பக்கத்தில் இருந்து மறுபக்கத்திற்கு திரும்புவீர்? சாதுர்மாச விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகள் யாவை? நீங்கள் சயனிக்கும் போது மக்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஏன் பலி மகாராஜாவை கயிறுகளால் பிணைத்தீர்கள்? ஓ எனது பகவானே, இவற்றையெல்லாம் எனக்கு விளக்கி என்னுடைய சந்தேகங்களை தீர்த்து வையுங்கள். பகவான் கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ சிங்கம் போன்ற மன்னா, திரேதா யுகத்தில் பலி என்ற என்னுடைய பக்தர் ஒருவர் இருந்தார். இவர் பிரகலாதனின் பேரன். அசுர குடும்பத்தில் தோன்றிய போதிலும் அவர் என்னை வணங்கி பிரார்த்தித்து வந்தார். அவர் அந்தணர்களையும் வணங்கினார் மற்றும் பல யாகங்களையும் மேற்கொண்டார். விரைவில் அவர் மிக பிரசித்தி பெற்றார். ஸ்வர்கலோக மன்னனான இந்திரனை வென்று ஸ்வர்கலோகத்தை காப்பாற்றினார். பிறகு இந்திரன் மற்ற தேவர்கள் மற்றும் முனிவர்களுடன் என்னை அணுகினார். அவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி நான் ஒரு குள்ள பிராமணர் உருவெடுத்து பிரம்மச்சாரி போல் உடை அணிந்து பலி மகாராஜாவின் யாகசாலைக்கு சென்றேன். நான் பலி ராஜாவிடம் மூன்றடி நிலத்தை தானமாக கேட்டேன். பலி என்னை மூன்றடி நிலத்தை விட அதிகமாக ஏதேனும் கேட்கும்படி வேண்டினார். இருப்பினும் நான் கேட்ட மூன்றடி நிலத்திலேயே நான் திருப்தி அடையும் நோக்கத்தை வெளிப்படுத்தினேன். மன்னர் பலி மற்றும் அவர் மனைவி விந்தியாவலி எனக்கு மூன்றடி நிலத்தை தானம் அளித்தனர். பகவான் வாமனதேவர் தன் உருவத்தை விரிவடையத் தொடங்கினார். தன்னுடைய ஒரு அடியில் பாதாளத்தில் உள்ள ஏழு லோகங்களும் அடங்கின. இரண்டாவது அடியில் மேல் ஏழு லோகங்களும் அடங்கின. பிறகு வாமனதேவர் தன் மூன்றாவது அடியை வைக்க இடத்தை கேட்டபோது பலி மகாராஜா கைகூப்பி வணங்கி தன் சிரத்தை அர்ப்பணித்தார். வாமனதேவர் தன் மூன்றாவது அடியை பலி மகாராஜாவின் தலையில் வைத்தார். பலி மகாராஜாவின் வினயத்தால் நான் திருப்தி அடைந்து நான் எப்பொழுதும் அவருடன் வசிப்பதாக வரமளித்தேன். பத்ரமாத வளர்பிறையில் தோன்றக்கூடிய இந்த ஏகாதசி நாளன்று பலி மகாராஜாவின் அரண்மனையில் வாமன தேவரின் திருவுருவச் சிலை ஸ்தாபிக்கப்பட்டது. பாற்கடலில் ஆனந்த சேஷ படுக்கையில் சயனகோலத்தில் இருக்கும் என்னுடைய மற்றொரு தோற்றமும் ஸ்தாபிக்கப்பட்டது. சயன ஏகாதசி துவங்கி உத்தன்ன ஏகாதசி வரை முழுமுதற் கடவுள் சயனிப்பார். ஒருவர் இந்த நான்கு மாதங்களிலும் பகவானை விசேஷமாக வழிபட வேண்டும். ஒருவர் ஒவ்வொரு ஏகாதசியையும் ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவர் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களின் பலனை அடைவார். ஏகாதசி அன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்தை சொல்வது, அதிலும் குறிப்பாக கலியுக தாரக மந்திரமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஒரு சுற்று சொல்ல வேண்டும். இதுபோல குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து சுற்றுகள் தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். மற்றும் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற பகவான் சம்பந்தமான புத்தகங்களை படிப்பதும் நல்லது.
இந்த பார்ஸ்வ ஏகாதசி ஸ்பெஷல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.